ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுமிதாவுக்கு பிறந்த நாளுக்காக கௌதம் வந்து பரிசுலாம் கொடுக்குறாங்க. அப்போ மதுமிதா நினைக்கிறாங்க, கௌதமை பற்றி நம்ம எவ்வளோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், நம்மளுக்கு ஆசையாக வந்து அவர் மோதிரம்லாம் போட்டு விட்டுருக்கிறாரு, நம்ம தான் அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போலுக்கு, அவர் எப்பவும் போல தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா ராகுல் வந்து மதுமிதாவுக்கு கேக்கெல்லாம் வெட்டுறதுக்காக அவங்க ரெடி பண்ணுறாங்க சர்ப்ரைஸாக. இதை பார்த்துட்டு மதுமிதா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என்னம்மா பார்த்துட்டே இருக்கிற, கேக்கை வெட்டி நீ கௌதமுக்கு ஊட்டி விடு அப்படிங்கும்போது அப்போ கௌதமுக்கு வந்து அந்த கேக்கை வெட்டிட்டு அவங்க ஒரு பீஸ் எடுத்து கொடுக்கும்போது கௌதம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே மதுமிதா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்ன கௌதம் உனக்கு தான் கேக்குனா ரொம்ப பிடிக்கும்ல, அதுவும் மதுமிதா பிறந்தநாள் அன்னைக்கு அவள் கையாலே ஊட்டி விடுறா, நீ ஏன் வேண்டான்னு சொல்கிற அப்படிங்கும்போது, அப்படி இல்லை பாட்டி, நான் எனக்கு கேக்குனா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும்ல, எனக்கு சின்ன பீஸ்லாம் பத்தாது, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கும்போது உடனே எல்லாரும் வந்து அப்படியான்னு சொல்லிட்டு ஜோக்கா எடுத்துக்கிட்டுதாங்க. ஆனால் சகுந்தலாவுக்கும் அவங்க அபிஷேக்குக்கும் தெரிஞ்சிருது, இவன் கோவத்துல தான் இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருது. அடுத்தது பார்த்தோம்னா கிரண் வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ கௌதம் வந்து ஆபீஸுக்கு போகிறதுக்காக கிளம்பி வராங்க. அப்போ கௌதமை வழி அனுப்புறதுக்காக கூட மதுமிதாவும் பின்னாடி வரும்போது பார்த்தோம்னா கிரண் கரெக்டாக வீட்டு வாசல் வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே மதுமிதாவும் கௌதமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து மது, ஐயோ இவன் எதுக்காக இப்போ இந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்கிறான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க கையில் வந்து ஏதோ வச்சிருக்கிற மாதிரிக்கு மதுமிதாவுக்கு தெரியுது. கையில் வேற என்னவோ வச்சிருக்கிறானே, ஏதாவது இருக்கும், ஒரு வேளை நானும் அவனும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவாக இருக்குமா, ஐயோ இப்போ ஏதோ நடக்க போகுது, இவர் வேற நம்ம மேலே கோவத்தோடய இருந்துட்டு இருக்கிறாரு, இவர் ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கிறாரு, அது என்னன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, இப்போ என்னன்னா இவன் சந்தர்ப்ப சூழ்நிலை தெரியாம இவனும் வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்கிறான், இங்கே இப்போ என்ன நடக்க போகுது தெரியல அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து ரொம்பவே குழப்பத்தோடையும் பயத்தோடையும் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கௌதம் வந்து கிரணை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. மதுவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்லா, அதனால தான் வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு கௌதம் வந்து முறைச்சு பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் கிரண் கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து கிரண் சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை சார், மதுமிதாவுக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே இல்லை, அதனால தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே கௌதம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மதுமிதாவை நல்லா தெரியும் போலுக்கு, பர்த்டே விஷ் பண்ணுறதுக்காகலாம் வீட்டுக்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கிரண் வந்து, ஆமாம் சார், மதுமிதாவை வந்து என்ன இருந்தாலும் என்னுடைய பாஸோட ஒய்ஃப்ல, அதனால தான் வந்து விஷ் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து கௌதம் வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து கிளம்புறதுக்காக போகும்போது கிரண் வந்து பார்த்தோம்னா மதுமிதாவையே பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மதுமிதா வந்து ரொம்பவே குழப்பத்தோட அவங்க கிரணை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் கௌதம் பார்த்துக்கிட்டே அவங்க கார்ல ஏறி போற மாதிரி இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கிரண் வந்து கையில எதையோ வச்சிருக்கிறாங்க. உடனே வந்து கௌதமுக்கு வந்து ஒரே குழப்பமா இருந்துட்டு இருக்குது. இந்த கிரணுக்கும் மதுமிதாவுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்படி இருந்தாலும் மதுமிதா வந்து கிரணை தெரியாத மாதிரிக்கு தான் அவளும் இருந்துட்டு இருக்கிறா. இந்த கிரணும் வந்து மதுமிதாவை தெரியாத மாதிரிக்கு தான் அவனும் நடிச்சுக்கிட்டு அலையிறான். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கௌதம் வந்து நினைக்கிறாங்க. அப்பம் பார்க்கும்போது கரெக்டாக வந்து அங்கே அபிஷேக் வந்துருந்தாங்க.
என்ன கிரண், ஆபீஸ்க்கு இல்லை இருக்கிற நேரத்தில் நீ வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு அபிஷேக் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரிக்கு கிரண் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கௌதம் வந்து காரில் உட்காந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிஷேக்கு புரிஞ்சிருது, கிரண் வந்து மதுமிதாவுக்கு விஷ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கிறான். ஆனால் கரெக்டாக கௌதமும் பார்த்துட்டு இருக்கானே, இதுதானே நம்மளுக்கு வேணும். கௌதம் பார்த்துட்டு இருக்கணும், நம்ம கொஞ்சம் கூட நம்ம தூண்டி விட்டுட்டு இருக்கணும். இதை விட மதுமிதாவோட வாழ்க்கையே வந்து தொலைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிஷேக் வந்து கிரண் கிட்ட கேட்குறாங்க, என்ன இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மதுமிதா மேடத்துக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள்லாம், அதனால தான் கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிற அப்படிங்கவும் கிஃப்ட்டை பார்த்ததுமே கௌதம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் என்ன கிஃப்ட் கொடுக்கறதுக்காக மதுமிதாவுக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் அப்போ அபிஷேக் வந்து சொல்கிறாங்க, என்ன மதுமிதா மேடத்தை ரொம்பவே நல்லா தெரிஞ்ச மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சாரோட ஒய்ஃப்ல அதனால தான் வந்து வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக வந்திருக்கிற அப்படிங்கும்போது, அப்படியா சரி மதுமிதா அன்னைக்கு பிறந்த நாள்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கிரண் கிட்ட கேட்கவும் உடனே வந்து கௌதம் வந்து அதிர்ச்சியோட பார்க்குறாங்க.